தமிழகத்தில் சினிமா மற்றும் நாடகத்துறை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில இடங்கள் வந்து மிகப்பெரிய பெருமைக்கு பேர் சொல்லப்பட்ட இடம். ஒன்று தென்னகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடம்லாம் தேவகோட்டை ரஸ்தான்னு சொல்லக்கூடிய ஒரு இடங்கள் உண்டு. அந்த ஏவிஎம் ஸ்டுடியோ ஒன்று. அதோட மிக பழமையாக போற்றப்படும் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சேலம் மாங்கனி நகர்னு சொல்லுவாங்க. ஆனால் அதோட சினிமாக்குன்னே பேர் பெற்ற ஒரு இது. கிட்டத்தட்ட 100 திரையரங்குகள் அந்த ஊரில் இருக்கும். அந்த மாதிரி திரையரங்குகள் தமிழகத்தில் எங்கேயுமே இருக்காது. அந்த அளவுக்கு திரையரங்குகள் நிறைந்த ஒரு இது. அதே நேரத்தில் இன்னொரு அதுக்கு அடையாளம் செய்யக்கூடிய ஒரு விஷயம்னா மாடர்ன் தியேட்டர். இந்த மாடர்ன் தியேட்டர் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து நடித்து பெரியவர்களானவங்க நிறைய பேர் இருக்காங்க. அங்கிருந்து நடித்தவர்கள் எல்லாருமே முதல்வர்களானவர்களும் கதை உண்டு. உதாரணத்துக்கு முன்னாள் முதல்வர் கருணாநிதியாக இருக்கட்டும், ஜெயலலிதா இருக்கட்டும், எம்ஜிஆர் இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அந்த ஸ்டூடியோவில் இருக்கட்டும். ஈவன் ஜானகியை கூட அங்கே தான் நடிச்சிட்டு இருந்தாங்க, எம்ஜிஆர் துணைவியாக இருக்கும். ஸோ இத்தனை பேரை உருவாக்கிய ஒரு ஸ்டூடியோ அந்த மாடர்ன் தியேட்டர்னாலே ஒரு பெரிய ஒரு அடையாளத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. அந்த மாடர்ன் ஸ்டுடியோ வந்து காலப்போக்கில் வந்து அவர் டிஆர் சுந்தரம் இறந்த பிறகு பராமரிக்க ஆள் இல்லாமல் வந்து விற்கப்படுகிறது. அப்படி விற்கப்படும் போது அந்த இடம் வந்து வாங்கிய நபர் என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்த வந்து ரெண்டு பகுதியாக பிரித்து ஒரு வந்து வீடுகளாக மாற்றுறார். ஒரு பகுதி வந்து வைத்திருக்கிறார். ஆனால் அந்த காலகட்டத்தில் வந்து முதல்வர் கருணாநிதி என்ன பண்ணிருக்கார், அந்த ஆர்ச்சை மட்டும் தயவுசெய்து மாற்றாதீங்க அப்படி கேட்டுக்கொண்டிருக்காங்க. அந்த ஆர்ச்சை மட்டும் அப்படி வளைவை மட்டும் மாடர்ன் தியேட்டர் என்ட்ரன்ஸோட வளைவை மட்டும் விட்டுட்டு மிச்ச பகுதி வந்து அப்படி காலியாக வைத்துள்ளார். சமீபத்தில் வந்து தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் சேலம் இதுக்கு போயிருக்காரு. சேலம் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள போகும்போது அந்த சாலை வழியாக போகும்போது அந்த தேட்டரை பார்க்க போகும்போது பார்த்துட்டு இறங்கியிருக்காரு. இறங்கி வந்து ஒரு செல்ஃபி எடுத்திருக்கார். செல்ஃபி எடுத்த பிறகு என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. போகும்போது அதிகாரிகளிடம் சொல்லியிருக்கார், இந்த இடத்தை அரசுக்கு கொடுக்க முடியுமான்ட்டு அந்த இடத்துக்காரிடம் கேளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இதை கேட்ட உற்சாகம் அடைந்த ஒரு அந்த மாவட்ட ஆட்சியர் என்ன நினைத்தாரோ தெரியலை. பல முறை அந்த இடத்தின் ஓனராக இருக்கக்கூடிய விஜயவர்மனிடம் பேசியிருக்கிறார். அவர் என்ன விஜயவர்மன் என்ன சொல்லியிருக்கார், நான் வந்து என்னுடைய குடும்பத்தோரிடம் கலந்து கொண்டு நான் வந்து பேசுகிறேன் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அவர் பலமுறை தொடர்பு கொள்ளும் போது அவர் வந்து வரும்போது ஆட்சியர் தனக்கு உண்டான அதிகாரத்தை வேறு மாதிரி பயன்படுத்துவதாக ஒரு செய்தி வருது. இவரோட இன்னொரு இடம் வந்து கோரிமேடு. அந்த இடத்துல கூடிய ஒரு இடத்த வந்து என்ன பண்ணிருக்காரு, வந்து இது குடிசை மாற்று வாரியத்துக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த வந்து ஒரு இது பண்ணியிருக்காரு. எந்த ஒரு முன்னறிப்பும் இவர் கொடுக்கவில்லை, எந்த ஒரு நோட்டீஸும் இல்லை, அப்படி ஒரு இது இருக்காரு. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்ற ஒரு வகையில் நமக்கு சொல்லவே தேவையில்லை, எல்லாருக்கும் புரியும். இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா, அதுக்கு அடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த இடத்த திரும்பவும் அவர் கேட்டிருக்காரு. திருமணம் பேசித்தாருன்னு சொல்லும்போது இந்த காலக்கெடு இடைவெளியில் என்ன பண்ணியிருக்காங்க, சாலை விரிவாக்கம் சொல்லிட்டு நெடுஞ்சாலைத்துறை என்ன பண்ணிருக்காங்க, இப்போதான் அவங்களே கண்டுபிடிச்ச மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, அந்த வளைவு இருக்கிற இடம் வந்து நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு அளவீடுகளை வந்து அந்த வளைவு ஒட்டியே நட்டுட்டு போயிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் விஜயவர்மன் ஒரு வெளிவட உலகத்துக்கு சொல்ல வர்றாரு, இந்த இவ்வளோ விஷயங்கள் வந்து எங்கிட்ட நடந்திருக்கு, முதல்வர் எங்களிடம் பேசியதும் கேட்டதும், அதன் பின்னால் முதல்ல செல்ஃபி எடுத்த பின்னாடி மாவட்ட ஆட்சியர் பேசியதும் இவ்வளோ விஷயம். மாவட்ட ஆட்சியர் தொடர்பாக வந்து பத்திரிகை நிருபர்கள் கேள்வி கேட்கும் போது நான் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் பண்ணலை, நெடுஞ்சாலைத்துறை இடம்னு சொல்லிட்டு நெடுஞ்சாலைத்துறை அளவீடு பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி எதுவும் பண்ணலை அப்படின்றது செய்தியாக வந்திருக்கு. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அது மட்டும் இல்லை, அவர் வந்து மிரட்டப்பட்டதாகவும் கூட அவர் வந்து அவருடைய பேட்டியில வந்து அவர் தெரிவிச்சிருக்கார். அதாவது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகளால் மிரட்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு கூட சொல்லியிருக்கார். அது ரொம்ப சில பேர் ரொம்ப அழகாக டைட்டில்லாம் கொடுத்துருந்தாங்க. செல்ஃபி எடுத்ததால் வந்த வினை அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. செல்ஃபி எடுத்ததால் வந்த சனி, இப்படி எல்லாம் செல்ஃபி எடுத்து ஆட்டையை போடு அப்படின்ற விஷயங்கள் கூட ட்ரெண்ட் ஆகிருக்கு, ஹேஷ்டாக் ட்ரெண்டிங் ஆகியிருக்கிறது.
செல்ஃபி எடு ஆட்டையை போடு அந்த ட்ரெண்டு கூட இன்னைக்கு ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு.
அதாவது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஒரு விஷயத்துல வந்து ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், திமுகவால் லீகலாக எந்த விஷயத்தையுமே செய்ய முடியாது. எதா இருந்தாலும் ஏதாவது ஒன்று பார்த்தாங்களா அது அவங்களுக்கு சொந்தமானா அது அவங்க ஆட்டையை போட்டுடணும். இது வந்து ஆரம்பத்திலிருந்து இவங்களுடைய ஒரு செயல்பாடாகத்தான் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், கருணாநிதிக்கு இப்படி நாங்கள் செலவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இடம் இடமா பார்க்குறாங்க. திருவண்ணாமலையினுடைய கிரிவலை பாதையில் அங்கே போய் கருணாநிதி சிலை வைக்கணுமா, கடலை பார்த்தா உடனே அங்கே வந்து கருணாநிதி பேனா வைக்கிறேன், இப்படி எங்கே பார்த்தாலும் நான் அதை பண்ணுறேன், இங்கே சிலை வைக்க போகிறேன், இத்தனை சிலை நான் வைக்க போகிறேன்,
ஈவன் இடையில தீர்மானம் மாவட்டம் தோறும் கருணாநிதி
மாவட்டந்தோறும் நாங்கள் வந்து சிலை வைக்க போகிறோம். இதெல்லாம் எப்போ வந்து இவங்க சொல்கிறது? ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம். கருணாநிதி 2018 செத்து போகிறார், இப்போ 2023. ஸோ இவங்க ஆட்சிக்கு 2021 வராங்க, சரிங்களா? இப்போ அந்த 2021 வரையில், அந்த 2018லேருந்து 2021 வரையில் இவங்க எங்கேயாவது கருணாநிதிக்கு நான் செலவைக்க போகிறேன்னு கிளம்புனாங்களா? ஏதோ அந்த அறிவாலயத்தில் ஏதோ பண்ணாங்க, அதோட சரி. அப்புறம் நாங்கள் மெரினா பீச்சிலேயே தான் புதைப்போம் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டாலே தவிர வேறு ஏதாவது இவங்களோட சொந்த இடத்துல நாங்கள் சிலை வைக்க போகிறோம், மணிமண்டபம் கட்ட போகிறோம், ஏதாவது கிளம்புனாங்களா? இல்லை ஏதாவது இவங்களுடைய சொந்தமாக காசை போட்டு ஒரு இடத்த வாங்கி இல்லை இந்த இடத்துல மணிமண்டபம் கட்ட போகிறேன், இவர் உதயநிதி செய்யலை, அவர் அப்பா ஸ்டாலின்னு ஒன்றும் அதை பற்றி யோசிக்கலை, சரி தயாநிதி யோசிக்கலை. இப்போ இன்னைக்கு வந்து இவங்க கட்சியிலேயே ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறது சபரீசன்னு சொல்லிக்கிறாங்க, அந்த அவனும் செஞ்ச மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் இவங்க கீழே இருக்கக்கூடிய யாருமே செஞ்ச மாதிரி தெரியல, யாருமே அதுக்காக முன்னெடுப்பு நடத்துகிற மாதிரி தெரியல. அப்போ இன்னைக்கு ஆட்சிக்கு வந்த உடனே நாங்கள் இதை செய்கிறோம், இங்கே வேலை செய்ய போகிறோம், அங்கே செலவிக்க போகிறோம் அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று, உன்னுடைய இது எல்லாமே அரசியலுக்காக நீ செய்யறது, ஆத்மார்த்தமாக கருணாநிதி மேலே அப்படியே ஒரு பாசத்தை வச்சு உருகி ஒன்று எவனும் செய்யலை, ஒன்று, அதனால புரியுது. ரெண்டாவது என்ன புரியுது அப்படின்னு சொன்னால், நீ மாவட்டந்தோறும் நீ வந்து இவ்வளோ செலவையி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இந்த சிலை வைக்கிறதுக்கான இடம் பிடிக்கிறதுலேருந்து, இடத்த ஆட்டையை போடுறதுலேருந்து, இதுக்கு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் காசு, இது யோசிச்சு பாருங்க, இது எல்லாமே கவர்மெண்ட் செலவு. இந்த கவர்மெண்ட் செலவு மூலமாக கட்சிக்கார அத்தனை பேருக்கும் நீ எல்லாத்தையும் ஏதாவது ஒன்று கொடுத்துரு.
முடிஞ்சு போச்சு. நீ ஊழல்னா எதுவுமே சொல்ல முடியாது. இதை தான் அன்னைக்கு சக்காரியா சொன்னார், விஞ்ஞானபூர்வமான ஊழல்.
விஞ்ஞானபூர்வமான ஊழல்.
அந்த விஞ்ஞானபூர்வமான ஊழலை எப்படி இன்னும் விஞ்ஞானபூர்வமாக செய்வது, அதில் எப்படி PhD வாங்குறதுன்னு இப்போ இவங்கள தான் கேட்கணும். எதுவும் அதாவது இவ்வளவு நாள் இல்லாத முனைப்பு எதுக்கு இப்போ இங்கே வரணும்? சரி, இப்போ இவர் பாட்டில் அவங்க பாட்டில் இத்தனை நாள் அந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் அங்கே அது பாட்டில் அமைதியாக இருந்தது. இவர் போய் ஒரே ஒரு செல்ஃபி எடுத்து இப்போ அந்த குடும்பத்துக்கே சண்டை போட்டு செல்ஃபி எடுத்து சொத்தை ஆட்டையை போடு அப்படிங்கக்கூடிய ஒரு புது நடைமுறையை இன்னைக்கு உலகுக்கு இவர் அறிமுகப்படுத்திட்டார். இன்னொன்று இதில் நல்லா நீங்கள் பார்க்கணும், இவங்க வந்துட்டு இப்போ உடனே ஏவாவேலு சொல்லியிருக்கார். இப்போ பயங்கர எதிர்ப்பெல்லாம் வந்தாச்சு. அவர் வந்து வீடியோ போட்டுட்டாரு. இப்போ இந்த மாதிரி எல்லா பக்கமும் ட்ரெண்ட் அடிக்க ஆரம்பித்தாங்க. உடனே ஏவாவேலு சொல்கிறார், இது வந்து நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமானது, ஆனால் நாங்கள் வந்து கருணாநிதி சிலையெல்லாம் நாங்கள் வைக்க போகிறோம் அப்படிங்கிற முடிவெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்ட்டு. கேள்வி என்ன அப்படின்னா, நீ எப்படிடா கருணாநிதிக்கு சிலை அங்கே நீ வைக்க முடியுங்கிறதான் நம்ம கேள்வியை. ஏன்னா நீங்கள் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள், இந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் அப்படிங்கிறது யாரால் உருவாக்கப்பட்டது? சுந்தரம் அவர்களால் உருவாக்கப்பட்டது. இந்த மாடர்ன் தியேட்டர்ஸுங்கிறது உருவாக்கப்பட்டு பல படங்கள் எடுக்கப்பட்ட இடம் அது. இன்னும் சொல்ல போனால் அவர்கிட்ட சம்பளம் வாங்கினவங்க தான் நீங்களும் சரி எம்ஜிஆரும் சரி, அதானே உண்மை. நீங்கள் போய் ஏதோ ஒரு படம் ரெண்டு படம் அங்கே நடித்து அங்கே போய் நீங்கள் சம்பளம் வாங்கிட்டு வந்தீங்க அவர்கிட்ட, கரெக்டாக இல்லையா?
அவர் தான் முதலாளியாக இருந்தார்.
அதான். அப்போ முதலாளி யாரு?
சுந்தரம் தான்.
சுந்தரம் தான் முதலாளி. அப்போ முதலாளிக்கு செலவிப்பாங்களா இல்லை அங்கே இருக்க வேலை செஞ்ச தொழிலாளிக்கு செலவிப்பாங்களா?
யார் உருவாக்கினாரோ உருவாக்கப்பட்டவர்கள் தான்
உருவாக்கப்பட்டவங்களை தான் செலவு வச்சா நீங்கள் சுந்தரத்துக்காக ஒரு செலவு வைக்கணும் வைப்பாங்க. நீ அப்படி சொல்லியிருந்தீங்கனாலாவது உங்களுக்கு ஒரு பெருமையாவது வந்திருக்கும். என்ன சொல்கிறீங்க? அப்போ நீங்கள் போயிட்டு இன்னைக்கு வந்து நான் கருணாநிதிக்கு செலவு வைக்க போகிறேன்னா, இப்போ அவங்க வந்து ஒரு வேளை இப்படி கிளம்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எங்கள் டிஆர் சுந்தரம் தான் முதலாளி, சரியா? அப்போ முதலாளிகிட்ட கை கட்டி பணம் வாங்க சம்பளம் வாங்கினால்தான் கருணாநிதி. அப்போ நாங்கள் வந்து சுந்தரம் சிலையை வந்து நாங்கள் பெரிதாக வச்சுட்டு அவர்கிட்ட சம்பளம் வாங்குற மாதிரி கருணாநிதி சிலையும் எம்ஜிஆர் சிலையும் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் என்ன திராவிட கட்சிகளை நீங்கள் ஒத்துக்குவாங்களா?
ஒத்துக்கிற மாட்டாங்க.
ஆக்சுவலாக நியாயமாக அப்படி தானேங்க செலவிக்க முடியும்.
ஆமாம், அவர் தான் முதலாளியாக இருந்தால் அவரிடம் இருந்தது பணியாற்றியவர்கள் தான்.
பணியாற்றி தான். இன்னும் சொல்ல போனால் அவரை பற்றி சொல்லும் பொழுது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அப்படி வந்து ஒரு அவ்வளோ சிஸ்டமேட்டிக்காக ஒரு நேர்மையான ஒரு ஆள் அப்படின்னு அவரை பற்றி சொல்ல போகிறாங்க. அந்த இடத்துல வந்து எந்த வந்து ஒரு படம் எடுக்கிறதுக்கு ஒரு டீம் ஒரு படக்குழுவினருக்கு வராங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அவங்களுக்கான உணவு வழங்குறது இல்லையோ, இல்லை அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தை பட்டுவாடா பண்ணுவதில்லையோ, இல்லை அவங்களுக்கு வந்து திரும்ப அவங்களை வந்து ஊருக்கு அனுப்புவதில்லையோ, எந்த வந்து ஒரு குறைபாடும் இருக்காது. அவ்வளோ நேர்மையாக அவ்வளோ கரெக்டாக என்ன பேசுனாங்களோ அதெல்லாம் அந்தந்த டைமுக்கு எல்லாமே கொடுக்கப்படும். அப்படி வந்து அவ்வளோ பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட் இருந்தது. அதனால தான் அந்த மாடர்ன் தியேட்டர் அப்படிங்கிறது வந்து அவ்வளோ ஃபேமஸாக வந்து அந்த இடத்துலையே இருந்ததுன்னு நம்ம சொல்ல முடியும். இன்னும் சொல்ல போனால் மிகப்பெரிய ஸ்டுடியோக்களை கொண்டது அந்த காலத்திலேயே அவ்வளோ இதுவும் பண்ணது. அதுதான் பல படங்கள் வந்து 100 நாட்களுக்கு மேலே ஓடி வெற்றி கண்ட படங்களும் இருக்குது.
இன்னும் சொல்ல போனால் எம்ஜிஆருக்கும் கருணாநிதிக்கும் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டாக இருந்ததே இந்த மாடர்ன் தியேட்டர் ஸ்டூடியோஸில் எடுக்கப்பட்ட படங்கள் தான் சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு வாழ்வு வந்த இடமே அது.
அந்த இடம்
நீங்கள் நல்லா பார்க்கணும், தமிழகத்தில் உங்களுக்கு வாழ்வு வந்த இடமே ஒரு இடம், நான் அந்த இடத்தையே நான் ஆட்டை போடுவேங்கிறது தாங்க அதில் உச்சகட்டமான ஒரு விஷயமே. அதுதான் டிஎம்கே. இப்போ அதை தான் நம்ம இதில் வந்து நம்ம பார்க்கணும். அதனால் இன்றைக்கி வந்து டிஎம்கே அப்படின்னாலே இது மாதிரியான சொத்துக்களை வந்து அதாவது ஆட்டையை போடுறது அப்படிங்கிறது வெகுவாக நடந்தது ஒரு காலகட்டத்தில். ஜெயலலிதா ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நடந்தது இந்த மாதிரி தான் நடந்தது. அதை வச்சே தான் வந்து அவங்க தேர்தலில் ஒரு மிகப்பெரிய தோல்வியும் கூட சந்திச்சாங்க.
அதுக்காக தனியாக ஒரு துறை கூட உருவாக்கணும்.
ஆமாம், ஜெயலலிதா வந்த பிறகு அதுக்கு தனியாக துறை கூட உருவாக்கினார்கள். இதை எல்லாமே நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து எவ்வளவு வந்து எத்தனை சொத்துக்களை வந்து இந்த மாதிரி இவர்கள் வந்து பறிமுதல் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்தது. இன்னும் சொல்ல போனால் இந்த எலெக்ஷன், அதாவது இப்போ திமுக செலுத்திருக்கக்கூடிய இந்த சட்டசபை எலெக்ஷன், கடந்த சட்டசபை எலெக்ஷனில் கூட நம்ம ஸ்ரீ டிவியில் கூட இதை தொகுப்பு முழு தொகுப்பாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். எந்தெந்த இடத்துல எவ்வளோ எவ்வளோ நிலங்கள் யாரால் அபகரிக்கப்பட்டன அப்படிங்கிற வீடியோ கூட நம்ம போட்டிருந்தோம். அதனால் இன்றைக்கி வந்து இந்த ஆட்சி வந்ததுக்கப்புறம் மீண்டும் வந்து இதே நில அபகரிப்பு விஷயத்தில் வந்து இப்போ இவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் உண்மை. இன்றைக்கி என்னென்னா ரொம்ப மாடர்னாக இப்போ வந்து செல்ஃபி எடுத்து சொத்தை அபகரி அப்படிங்கக்கூடிய ஒரு கண்ணோட்டத்தில் இப்போ அவர்கள் வந்து இறங்கி இருக்கிறார்கள் அப்படின்னு நல்லாவே தெரியுது. இது வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தா கருணாநிதி சிலை வைப்பதற்காக இந்த நிலத்தை ஆட்டை போட இவங்க பார்த்துருக்காங்க. அப்போ இந்த ஆட்சி போயிட்டு அடுத்த ஆட்சி வரும்போது இந்த மாதிரி சிலைகளை வைப்பதற்கு நில அபகரிப்பு அந்த மாதிரியான துறை, தடுப்பதற்கான துறை அப்படின்னு ஏதாவது வைக்க வேண்டி வருமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஒன்று உறுதியாகி இருக்கிறது, திருட்டு, இந்த மாதிரி ஊழல், அபகரிப்பு அப்படின்னா ஈக்குவல் டு திமுக அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இன்றைக்கி திமுக இருக்குது.